எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாம் வகுப்பு தமிழில் இயல்-1 இருக்கக்கூடிய இலக்கணத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது பொறுத்த வரைக்கும் எழுத்துக்களின் பிறப்பை பற்றி இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது ரொம்ப ஈஸி தான். சின்ன சின்ன ஒரு ஷார்ட்கட் மட்டும் நமக்கு தெரிஞ்சு, ஷார்ட்கட் தேவையில்லை, ஒரு வார்த்தைகளை வச்சு வந்து பார்த்தோன்னா ஈஸியாக நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதை மனப்பாடம் தான் பண்ணியாகணும், வேறு வழி கிடையாது. ஃபஸ்ட்டு எழுத்துக்களின் பிறப்பை வந்து இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படின்னு ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது. கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கக்கூடியது உயிரெழுத்து. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா வல்லின மெய்யெழுத்தை பொறுத்த வரைக்கும் மார்பை இடமாக கொண்டு பிறக்குது. வல்லின எழுத்தை பொறுத்த வரைக்கும் மார்பு. மெல்லின மெய்யெழுத்தை பொறுத்த வரைக்கும் மூக்கு. மெல்லினம் அப்படின்றது மூக்கு இடமாக கொண்டு பிறக்கும். இடையின எழுத்து அப்படின்றது கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கும். அதுமாதிரி உயிரெழுத்தும் கழுத்து இடமாக கொண்டு பிறக்கும். ஆயுத எழுத்து வந்து பார்த்தோன்னா தலையை இடமாக கொண்டு பிறக்கும். ஓகேவா? ஆயுத எழுத்துனா தலை இடமாக கொண்டு பிறக்கும். இடையின எழுத்தும் உயிரெழுத்தும் வந்து கழுத்து இடமாக கொண்டு பிறக்கக்கூடியது. வல்லின எழுத்து வந்து மார்பு இடமாக கொண்டு பிறக்கக்கூடியது. மெல்லின எழுத்து வந்து பார்த்தோன்னா மூக்கு இடமாக கொண்டு பிறக்கக்கூடியது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம்னா ஆனா ஆவண ஆகிய இரண்டும் வாய் திறத்தலாகிய முயற்சியால் பிறக்குது. வாயை திறக்கக்கூடிய அந்த முயற்சினால தான் அ ஆ அப்படின்ற இந்த இரண்டு எழுத்துக்களும் பிறக்குது. அடுத்து இ ஈ ஏ ஏ ஐ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கிறது. நாக்கின் அடி ஓரமானது வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது, நாக்குடைய அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கக்கூடிய எழுத்து என்ன அப்படின்னா இ இ ஏ ஏ ஐ இந்த எழுத்துக்கள்லாம். ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் சொல்லி பார்த்தாலே தெரியும். அதில் வந்து பார்த்தோன்னா நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்தும் முயற்சியால் வந்து பிறக்குது அப்படின்றத நம்ம ஈஸியாக சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா உ உ ஓ ஓ ஔ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதனால் பிறக்குது. ஓகேவா? இதழ்களை அந்த உதடை வந்து குவிப்பதனால வந்து பிறக்கக்கூடிய எழுத்து தான் உ உ ஓ ஓ ஔ. ஓகேவா? இதெல்லாம் வந்து இதழ்களை குவிப்பதனால பிறக்குது. அடுத்து இக்கு இங்கு மெய்யெழுத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இக்கு இங்கு இது இரு மெய்களும் நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்குது. நாவோடைய முதல் பகுதி வந்து பார்த்தோம்னா அன்னத்தோடைய அடிப்பகுதியை வந்து பொருந்துவதால் பிறக்கக்கூடியதான் இக்கு இங்கு. நாவின் முதல் பகுதி அப்படின்னு வந்துட்டாலே இக்கு இங்கு அப்படின்னு நம்ம நாம வச்சுக்கலாம். அடுத்து இச்சு இஞ்சை பொறுத்த வரைக்கும் நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்குது. இடைப்பகுதினாலே இச்சு இஞ்சி. ஓகேவா?
இடைப்பகுதினாலே இச்சி இஞ்சி, முதல் பகுதினா இக்கு இங்கு. அடுத்து இட்டு இன்னு ஆகிய இருமைகளும் நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்குது. நாவின் நுனி அன்னத்தின் நுனி ரெண்டுமே நுனி நுனின்னு வந்ததுனாலே இட்டு இன்னு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்ததுனால இட்டு இன்னு. நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதினா இச்சி இஞ்சி. நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதி அப்படின்னு வந்துட்டுனா இக்கு இங்கு. ஓகேவா? அடுத்து இத்து இந்த ஆகிய இருமைகளும் மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்குது. பொருந்துவதால் பிறக்கக்கூடியது இத்து இந்து. ஓகேவா? இருமைகளும் மேல்வாய் பல்லுடைய அடியை வந்து நாக்கோடைய நுனி வந்து பொருந்துவதால் பிறக்கக்கூடியது இத்து இந்து. பொருந்துவதால் பிறக்கக்கூடியதுன்னா இத்து இந்து. அடுத்து வந்து பார்த்தோம்னா மேலிதழும் கீழிதழும் பொருந்துவதால் பிறக்கக்கூடியது. மேலுதடும் கீழிதழும் சேர்றதுனால பிறக்கக்கூடியது இப்பு இம்மு. ஓகேவா? நம்ம சொல்லி பார்த்தாலே தெரியும். அடுத்து ஈ அப்படிங்கிறது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால், நாக்கோடைய அடி மேல்வாயோடைய அடி. ஓகேவா? நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயோடைய அடியை வந்து நாக்கின் அடி மேல்வாயின் அடி அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து ஈ. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா இரு இல் ஆகிய இருமைகளும் மேல்வாயை நோக்கி மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கிறது. நாக்கின் நுனி வருடுவதால் அப்படின்னு வந்துட்டாலே இரு இல்லு. அடுத்து இல் அப்படிங்கிறது இது மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கக்கூடியது இந்த இல்லு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தடித்து தடவுவதால் பிறக்கக்கூடியது இந்த இல்லு. அடுத்து கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்குது. மேல்வாய் பல்ல வந்து கீழ் உதடு வந்து பொருந்துவதால் இவ்வு வந்து பிறக்கும். இது நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். அடுத்து இரு இன்னு ஆகிய இருமைகளும் மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கக்கூடிய எழுத்து அப்படிங்கிறது இரு இன்னு. பொருந்துவதால் மிகவும் பொருந்துவதால் அப்படின்னு ரெண்டு வரும். மிகவும் பொருந்துவதால் அப்படின்னு வந்துட்டுனா அது வந்து இரு இன்னு. பொருந்துவதால் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது இத்து இந்து. பொருந்துவதால்னா இத்து இந்து, மிகவும் பொருந்துவதால்னா இரு இன்னு. அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா தடித்து தடவுவதால், அதாவது மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் வந்து தடித்து தடவுவதால்னா இல்லு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாக்கின் ஓரங்கள் வந்து தடித்து நெருங்குவதால்னா இந்த இல்லு வந்து வரும். ஓகேவா? அடுத்து இன்னொரு ஒரு இருக்குமே, மேல்வாயின் அடிப்பகுதி பொருந்துவதால் பிறக்கக்கூடிய எழுத்து ஈ. அதாவது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதி அப்படின்னு அடிப்பகுதி அடிப்பகுதின்னு வந்துட்டா அது வந்து ஈ வந்து வரும். அடுத்து நுனி நுனின்னு வந்துட்டா இட்டு இன்னு, இடை இடை அப்படின்னு வந்துட்டா இச்சி இஞ்சி, முதல்னு வந்துட்டா இக்கு இங்கு. ஓகேவா? அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தோம்னா சார்பெழுத்துக்கள். ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. பிற சார்பெழுத்துக்கள் யாவும் தத்தம் முதல் எழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே அவையும் பிறப்பதற்கு உரிய முயற்சிகளை கொண்டு தாமும் பிறக்கின்றன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து இதழ்களை குவிப்பதனால் பிறக்கும் எழுத்து என்னென்ன? உ உ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் என்ன? தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்து என்னன்னா இட்டு இன்னு. கீழிதழும் மேல் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து அப்படின்றது இவ்வு. இக்கு இங்கு. இக்கு இங்குனாலே முதல் பகுதின்னு சொன்னோமா, நாவின் முதல் அன்னத்தின் அடி, ஈஸியாக சொல்லிடலாம். அடுத்து இச்சு இஞ்சினாலே இடை பகுதி, நாவின் இடை அன்னத்தின் இடை. இட்டு இன்னு. இட்டு இன்னுனாலே நாவின் நுனி மேல்வாயின் அடி, சாரி ரெண்டு நுனி வரும், நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்தி இந்துனா நாவின் நுனி மேல்வாயின் அடி அப்படின்ற மாதிரி வரும். இது வந்து பொருந்துவதால் அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம், அந்த ஷார்ட்கட் இங்கே கொடுத்துடல. ஓகேவா? இத்தி இந்துனாலே பொருந்துவதால் அப்படின்னு வரும். அதை இது கொடுக்காம அங்கே கொடுத்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் குழப்பிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. மிகவும் பொருந்துவதால்னா இரு இன்னு வந்து வரும், அவ்வளோதான். ஓகேவா? இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது போல் வந்து பார்த்தோன்னா 8th new புக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலக்கண டாப்பிக்கும் நம்ம தனித்தனியாக வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இது போல் வீடியோஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?